மேரேஜில் இருக்க ட்ரஸ்ட் இஷ்யூஸை ப்ரூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் உள்ளே இருக்க கான்வர்சேஷன்ஸோட சீக்ரெட் ரெக்கார்டிங்கை கோர்ட்டில் எவிடன்ஸாக யூஸ் பண்ணலாம். ஒரு ரீசன்ட் கேஸில் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே டிவோர்ஸ் ப்ரொசீடிங்ஸ் நடந்துட்டு இருந்தப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு சொல்லாமல் அவங்க ரெண்டு பேருக்கும் இருந்த ஃபோன் காலை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. கோர்ட் முன்னாடி வந்த முக்கியமான கொஷின் என்னென்னா, இந்த ரெக்கார்டிங்கை எவிடன்ஸாக யூஸ் பண்ண முடியுமா? சாதாரணமாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்க ப்ரைவேட் கான்வர்சேஷன்ஸை கோர்ட்டில் யூஸ் பண்ண முடியாது as per Indian Evidence Act. ஆனால் எக்ஸெப்ஷன்ஸ் இருக்குது. அந்த கேஸ் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு உள்ளேயே நடக்கிறப்போ, for example like divorce or domestic violence கேசஸில் அதை யூஸ் பண்ணலாம். அப்போது ரைட் டு ப்ரைவசின்னு ஒன்று இல்லையா நீங்கள் கேட்கலாம். சுப்ரீம் கோர்ட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ப்ரைவசி முக்கியம்தான், ஆனால் ஃபேர் ட்ரையல் அதை விட முக்கியம். ஏன்னா இந்த மாதிரி ரெக்கார்டிங்ஸ் க்ரூவல்ட்டி, ஹாரஸ்மெண்ட் அந்த மாதிரி ஒஃபென்சஸை ப்ரூவ் பண்ண கோர்ட்க்கு ஹெல்ப் பண்ணுது. ப்ளஸ் ஃபேமிலி கோர்ட்ஸை பற்றி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிக்ட் எவிடன்ஸ் ரூல்ஸை யூஸ்வலாக அப்ளை பண்ண முடியாது. ஸோ கோர்ட் ஃபைனலாக என்ன சொன்னாங்கன்னா, ஸ்பௌசஸ்க்குள்ளே இருக்க சீக்ரெட் ரெக்கார்டிங்ஸை டிவோர்ஸ், டொமஸ்டிக் வயலன்ஸ், க்ரூவல்ட்டி கேசஸில் அட்மிசபிள். ப்ரைவசி அப்சல்யூட் இல்லை. இதனால கோர்ட் ஸ்பைங் என்கரேஜ் பண்ணுறாங்கன்னு கிடையாது.